வணக்கம். நமது கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு நாள் திரைப்படத்துக்கு பாடல் எழுத ரெக்கார்டிங் தியேட்டருக்கு போயிட்டுக்கிறார். காரில் தான் போயிட்டுக்கிறாரு. அப்போ ஒரு நண்பர் ஒருத்தர் சந்திக்கிறார். அந்த நண்பர் யாருன்னா, வெளிநாட்டு மதுபான வகைகளை தருவிச்சு உள்நாட்டில் இருக்கிற விஐபிகளுக்கு, உள்ளூர் விஐபிகளுக்கு சப்ளை பண்ணுறவர். அன்றைக்கி வந்து கண்ணதாசன் அவர் சந்திக்கிறார். அவர்கிட்ட ரொம்ப காஸ்ட்லியான, எப்பவுமே கிடைக்காத, ரேராக கிடைக்கிற ஒரு ஐட்டம் கிடச்சிருக்கு. இவர் வெளிநாட்டு மதுபானம் ரொம்ப விரும்பி குடிப்பார் இல்லையா, அதனால் அவர்கிட்ட வந்து காட்டியிருக்காரு. அண்ணே இது மாதிரி வந்திருக்கு, நீங்கள் கேட்டிங்களே ஒரு முறை, வேணுமான்னு கேட்டாராம். அந்த நேரம் பார்த்து நம்ம தலைவர்கிட்ட பணம் இல்லை. அது என்ன பண்ணுறது, தர்ம சங்கடமான நிலை, அதை விட்டுட்டு போகவும் மனசு இல்லை. என்ன பண்ணுறாருன்னா, சரி என் கூடயே வா, நான் அங்கே ரெக்கார்டிங் தியேட்டராண்ட யாருன்னா வாங்கி தரேன், நீ சரக்கு கொடுத்துட்டு போன்னு சொல்லியிருக்கிறார். கூடயே கூட்டின்னு போயிட்டார். போயிட்டு நமது விஸ்வநாதன் அவர்கிட்ட போய் கேட்டுக்கிறார். விசு, எதனா பணம் வச்சிருக்கியா, கொஞ்சம் அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுதுன்னு கேட்டாராம். அதுக்கு அவர் வந்து, அண்ணே நான் எப்போ தான் எப்பயுமே பாக்கெட்டில் பணம் வச்சுக்கிறது இல்லையா, உங்களுக்கு தெரியாதா, என்கிட்ட பணம் எதுவும் இல்லை அண்ணே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்புறம் ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட கேட்டுக்கிறாரு, ஆர்கெஸ்ட்ராவில் இருக்கிற மற்ற தெரிஞ்சவங்ககிட்டலாம் கேட்டுக்கிறாரு, எங்கேயுமே கிடைக்கல. சரி வெளியே தெரிஞ்சவங்களுக்கு ஃபோன் போட்டால் அன்றைக்கி எதுவும் பேரில் பணம். சரி யாருக்கு போகிறதுன்னு நினச்சிட்டு அவங்க அண்ணன் அவங்களுக்கு ஒரு ஃபோன் போட்டுக்கிறார். அவர் கூட பிறந்த அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு கால் பண்ணி பணம் கேட்டுக்கிறார். அவர் என்ன மூடில் இருந்தாரோ, என்ன கோபத்தில், என்ன சுச்சுவேஷனில் இருந்தாரோ, காய்ச்சி மூச்சுன்னு கத்தி குமிச்சிட்டுக்கிறார், கண்ணாமண்ணான்னு திட்டிருக்கிறார். இவருக்கு பணம் இல்லாத ஒரு கோபம்னா இவர் திட்டினது இன்னும் அதிகமாக மன உளைச்சல் ஏற்படுத்திடுச்சு. சரி அந்த சப்ளையரை கொஞ்சம் வெயிட் பண்ணு, போகும்போது நான் காசு தரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணி உட்கார வச்சுட்டு பாடல் எழுத உக்காந்துட்டார். அன்றைக்கி பாருங்கள் ஒரு அதிசயம். அவர் எழுத போன படம் பேர் பழனி, சிவாஜி அவர்கள் நடித்தது. அந்த படத்துக்கான காட்சி அமைப்பை சொல்லும் போது அங்கேயும் இதே அண்ணன் தம்பி பிரச்சனை தான், உறவு சிக்கல், உணர்வு சிக்கல், அந்த மனப்போராட்டத்தை தான் பாட்டாக எழுதணும். ஏற்கனவே இவர் சொல்லுவாங்க அந்த மாதிரி அப்படி எழுதுவார், சும்மாவே காட்டு காட்டுன்னு காட்டுவாங்க அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரி அப்படி எழுதக்கூடியவர் இவரே மனவழியில் இருக்கும்போது அதுக்கு பாட்டு எழுத சொன்னால் அடுத்தவங்க எழுதுனது போய் இவருக்கே எழுதுகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அந்த நேரத்தில் ஒரு அற்புதமான பாட்டு தமிழ் சினிமாவுக்கு கிடச்சிது. அது என்னன்னா, அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதன் குடும்பத்திலே அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. நிறைய பேருக்கு பிடிச்ச பாட்டு அது. பல பேருக்கு தேவைப்படுற பாட்டும் அவங்கவுங்க வாழ்க்கையை அனுபவப்பட்ட பாட்டாக இருக்கும். உறவு சிக்கல் எப்பவுமே உண்டு இல்லையா, வீட்டுக்கு வீடு வாசப்படி தானே. அதனால் பல பேருக்கு மனசில் வாழ்கிற பாட்டு அது. இவர் அந்த சுச்சுவேஷன் எழுதாமல் இவர் மன உணர்வுக்கே எழுதுனால இந்த பாட்டு ரொம்ப லாங் ஸ்டாண்டிங் எவர் கிரீன் சாங்காக இருக்குது. அது இந்த படத்தில் வர வரிகள் ஒவ்வொன்றும் அந்த பாட்டில் வைர வரிகள். நீங்கள் முதல் சரணத்தை எடுத்தீங்கன்னா, பெட்டை கோழிக்கு கட்டுச்சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அது பெற்றெடுத்த 8 குஞ்சுகளுக்கு சோறு போட்டவன் யாரடா. சந்தை கூட்டத்தில் வந்த மந்தை கூட்டத்திற்கு சொந்த பந்தம் ஏதடா, மனித ஜாதியில் வந்த துன்பம் எல்லாம் மனதின் குற்றமடான். அதாவது மனதினால் வந்த துன்பமடா, மனித ஜாதிக்கு வந்த துன்பம் எல்லாம் மனதினால் வந்த துன்பமடான்றாங்க இல்லையா? இதுதான் புத்தர்லேருந்து எல்லாமே சொன்னாங்க. மனசு காட்டுற மாயம்தான் எல்லாம் மனுஷனுக்கு, மனதினால் வர துன்பம் தான் எல்லாமே. அதை இவர் ஸ்டைலில் பாடியிருப்பார். ரொம்ப ரொம்ப பேருக்கு பிடிச்ச பாட்டு அது. ரெண்டாவது சரணத்தில் இன்னும் அருமையான ஒரு இது வரும். வாழும்போது கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா, கை வறண்டு போன வீட்டிலே உடைந்த பானையை மதித்து வந்தவன் யாரடா. இது பல பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, நிறைய பேர் அனுபவப்பட்டு இருக்கலாம். பணம் பதவி எல்லாம் இருக்கும்போது ஒரே கூட்டமாக ஜே ஜேன்னு இருக்கும். சொந்த பந்தமெல்லாம் கூடியிருப்பாங்க. யாருன்னே தெரியாதவனா சொந்தம் கொண்டாடுவான். நண்பர்கள் புடைசூழ இருப்பாங்க. அந்த பதவியும் பணமும் விட்டு போயிடுச்சுன்னா நாய் கூட பக்கத்தில் நிற்காது, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட நம்மளை யாரும் தெரியாது. இது உலக அனுபவத்தில் பல பேர் சொன்ன உண்மை, பல வாழ்ந்து வீழ்ந்த மனிதர்களுடைய வரலாறு. கடைசியாக என்ன சொல்லி முடிப்பார்னா, பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பி தானடான்னு. உண்மைதானே அது? ஏன்னா கூட பிறக்கிறது மட்டும் இல்லை, உதவிக்கு வரவங்களும் ஒரு பாசம் உள்ளவங்களும் அண்ணன் தம்பி தான். இந்த மாதிரி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பாட்டு. பல பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும். பணப்பிரச்சனை பல நேரத்தில் உறவுகளால் அதாவது அவமதிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் நமக்கு வந்தால் அது ஒன்றும் இல்லை. கண்ணதாசன் வரும்போது அது பாடலாக வெளியே வந்து பல பேருக்கு ஆறுதலாகவும் மன காயங்களாகவும் பல விஷயங்களை புரிய வைக்கக்கூடிய ஒரு மந்திர சொற்களாகவும் மாறிடுது. சரி, கடைசியாக என்னாச்சுன்னு கேட்குறீங்களா? பாடல் பதிவு முடிஞ்ச பின்னாடி என்ன பண்ணுறாரு, யார்கிட்டயோ திடீர்னு பணத்தை தேத்தி தலைவர் அந்த ஃபுல்லாக வாங்கிட்டு போயிடுறார். அது அந்த காலத்தில் 800 ரூபாயும் ரொம்ப காஸ்ட்லிஸாக இருக்குது. அப்புறமா நிறைய பேர் கேட்கலாம், ஏன் இந்த மாதிரி கண்ணதாசன் புகழ்பெற்றவராச்சே, அவருக்கு என்ன இவ்வளோ கஷ்டமாக, நம்புற மாதிரி இல்லையன்றீங்களா? அதெல்லாம் இல்லை, பண கஷ்டம் எல்லாருக்கும் வரும். அது இவருக்கு அதிகம் உண்டு. ஏன்னா இவர் இப்போ பல புகழ்பெற்ற ஒரு பழமொழி இவர் சொல்லுவாங்க, கவர்னர் மாதிரி சம்பாதிச்சு ஜனாதிபதி மாதிரி செலவு பண்ணாருன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்த விளைவு தான் இது. இன்னொரு இவர் பாடல்களை பற்றி சொல்லும் போது முக்கியமான ஒன்று சொல்லணும். அவருடைய பாடல்கள் வந்து பெருமை, அவருக்கு என்ன பெருமைனா, பல்லவி எப்பயுமே கண்ணதாசன் தனியாக தெரியும். அனுபவ வார்த்தைகளாக பளிச்சு நம்ம கவிதையாக இல்லாமல் வார்த்தை வாழ்க்கையில் பயன்படுத்த வார்த்தைகளாக தான் வரும். சரணங்கள் 1 2 3 எழுதுவார். 3 முடிஞ்ச பின்னாடி 4வது சரணம் கேட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஏங்க வைக்கிறது தான் அவர் பெருமை. அந்த அளவுக்கு முதல் சரணத்தோட ரெண்டாவது சரணம் தூக்கலாக இருக்கும், ரெண்டாவது சரணத்தோட மூணாவது சரணம் சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு எழுதக்கூடியவர். அப்படியே ஒரு 15-20 சரணம் அவர்கிட்ட எழுதி வாங்கியிருக்கணும். அது படத்தில் பயன்படுத்தலைனா கூட அந்த கவிதைக்காகவே காலங்காலமாக வாழ்ந்திருக்கும். இப்போ எனக்கு உள்ள ஒரு ஆழ்ந்த யோசனை. பல பாடல்கள் இந்த ஆறு மணமே ஆறு, மல்லிகை முல்லை பாட்டெல்லாம் கேட்டிங்கன்னா ஒவ்வொரு சரணமும் கற்கண்டு மா பலா சுவை மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவையாக இருக்கும். அவ்வளோ அருமையான பாடல்கள்.
அது ஒரு பெரிய விஷயந்தான். இன்னொன்று, யாருக்கு சொந்த அனுபவம் என்னென்னா, அவரே ஒரு நகைச்சுவையாக சொல்லிக்கிறார். வீட்டில் பட கம்பெனிங்க வந்து பாட்டு எழுத லைன் நிற்பாங்களாம். கோர்ட்டில் கண்ணதாசன் கண்ணதாசன் அங்கே அமீனா கூட்டினே போகிறான். ஆனால் கடங்காரங்க போட்ட வழக்கு இங்கே வரவும் பஞ்சம் இல்லை, அங்கே மானம் போகிறதும் பஞ்சம் இல்லை. அவ்வளோ பெரிய நெருக்கடியில் தான் வாழ்ந்துக்கிறாரு. அதை அவர் வேடிக்கையாக சொல்லும்போது, நதியினிலே வெள்ளம் கரையினிலே நெருப்பு, இரண்டுக்கும் நடுவில் ஆண்டவன் சிரிப்புன்னு அவர் பாடலாக கூட எழுதியிருக்கிறாரு. இரு நிலைகளும் மாறி மாறி இருந்துக்கிறார் அவர். அதுதான் அவருடைய வாழ்க்கை. அப்புறம் இந்த விஷயம் சொன்னது யார் யாரும் இல்லை, சாட்சாத் எம்எஸ்வி அவர்கள் தான். அவர் ஒரு நிகழ்ச்சியில் சொன்னதை தான் நான் இந்த பதிவாக போட்டிருக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சாமிகளே. வச்சுட்டுமா? நன்றி, வணக்கம்.